Sir வணக்கம் சார்.
வணக்கம் ராம்குமார்.
சார், நேற்றைய தினம் தமிழிசை அவர்கள் முதல்வர் MKStalin அவர்களை ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இன்று காலை நம்ம மனிதா மனிதால கூட அது குறித்து பேசணும். ஆனால் கூடுதலான தகவல்கள் இன்னும் அதில் பேசுவதற்கு இருக்கு அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு உங்களோட அது பேசலாங்கிறக்காக சார். Modi யை விமர்சிப்பதற்கு திமுகவிற்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசமைப்பு சட்டத்தை வச்சு Modi யை விமர்சிக்க முடியாது திமுகவால், அதற்கான உரிமை அவர்களுக்கு கிடையாது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஏன் வந்து இந்த நேரத்துல தமிழிசை பிரதமர் Modi மீதான MKStalin அவர்களுடைய விமர்சனத்தை இவ்வளவு காட்டமாக விமர்சிக்கிறாங்க? இதனுடைய பின்னணி என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
தமிழிசை தொடர்பாக ஒரு சர்ச்சை ஓடுச்சுல்ல, மேடையில உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஏதோ சைகை காட்டி பேசினார், அது தம் தமிழிசையை அச்சுறுத்தினார் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு சர்ச்சை ஓடிச்சு. அதுக்கப்புறம் annamalai தமிழிசையை பார்த்து இருவரும் சமாதானமாக இருக்கிறார்கள், ஒற்றுமையாக இருக்கிறார்கள்ங்கிற ஒரு பிம்பத்தை கட்டமைத்தார்கள். அதற்கு பிறகு annamalai மிகச்சிறப்பாக பயன்படு annamalai மிகச்சிறப்பாக பணியாற்றுகிறார் அப்படின்னு Tamilnadu பாரதிய ஜனதா கட்சி தலைவராக சிறப்பாக பணியாற்றுகிறார்னு எல் முருகன் ஒன்றிய அமைச்சர் சொன்னாரு.
பணியாற்றுகிறார்.
ஆக டாக்டர் தமிழிசை, annamalai, எல் முருகன் எல்லாரும் இணைந்து ஒரே திசையில் பயணிக்கிறார்கள், ஒரே அணியாக பயணிக்கிறார்கள்ங்கிற ஒரு செய்தியை தமிழ்நாட்டுக்கு சொல்லணும். அதற்கு மூன்று பேரும் சேர்ந்து திமுகவை எதிர்க்கிறார்கள் அப்படிங்கிறது மட்டும்தான் பாஜக வளர்ச்சிக்கு ஒரு அம் ஒரு காரணி அப்படின்னு நினைச்சு அவங்க அந்த மாதிரி பேசுறாங்க. அதுல அமித்ஷாவினுடைய சந்திப்புக்கு பிறகு வந்திருக்கக்கூடிய டாக்டர் தமிழிசை கொஞ்சம் கூடுதலாக இந்த அழுத்தத்தை கொடுக்கிறார். திமுகவுக்கு தகுதி இல்லை, உரிமை இல்லை, கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரான போராடியவர்கள் அவங்க, அதனால கான்ஸ்டிடியூஷனை பற்றி பேசக்கூடாது அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. ஆனா அதெல்லாம் வெளி வெளி தோற்றத்துல நமக்கு தெரியக்கூடிய உண்மை. பொதுவாக பாரதிய ஜனதா கட்சி நண்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வந்து அரசமைப்பு சட்டத்தால் வந்த தோல்வி அப்படிங்கிற உணர்வு அதிகமாக இருக்கு. அதனால அரசமைப்பு சட்டத்தை Modi வணங்கினார் என்று சுட்டி காட்டுவதோ அல்லது தேர்தல் பிரச்சாரத்தின் போதே அரசமைப்பு சட்டத்தை மாற்றப்போவது இல்லை, நாங்க அம்பேத்கரை நினைச்சாலும் மாற்ற முடியாது அப்படின்னு எல்லாம் Modi பேசியதை சுட்டி காட்டினாலோ அவர்களுக்கு கோபமும் எரிச்சலும் வருகிறது அப்படின்னு தான் நான் புரிந்து கொள்கிறேன். ஏன்னா அரசமைப்பு சட்டம் தான் இன்றைக்கு அவர்களை இந்த நிலைக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம் இன்னும் நீங்க சொன்னீங்க, இந்த தேர்தல் பிரச்சாரங்கள்லுமே கூட அரசமைப்பு விவகாரம் தான் ரொம்பவுமே முதன்மை பிரச்சாரமாக வந்து நின்றுச்சு.
அது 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 அந்த பிரச்சாரம் கொடுத்த பாஜகவிற்கு கொடுத்த பின்னடைவு அப்படிங் அப்படிங்கிற முயற்சியினால இப்போ வந்து அது தொடர்பான விவாதங்கள்ல அது தொடர்பான மேலும் அதிகமான விமர்சனங்களுக்குள்ள மாட்டிக்க கூடாதுன்னு பாஜக அச்சப்படுதுன்னு பார்க்கலாமா?
பார்க்கலாம். ஏன்னா அவங்க அரசமைப்பு சட்டத்தை திருத்துவதற்காக, அரசமைப்பு சட்டத்தை மாற்றுவதற்காக, மதச்சார்பற்ற இந்தியாவை இந்து ராஷ்டிரமாக அறிவிப்பதற்காக நானூறு இடங்கள் கோருகிறார்கள். முன்னூத்தி எழுபது பாரதிய ஜனதா கட்சிக்கு, நானூறு இடங்கள் கூட்டணிக்கு அப்படின்னு அவங்க முழங்கிய முழக்கங்களுக்கு பின்னால் இதுதான் அர்த்தமாக இருக்கு.
ம்.
அதனால மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்னு எதிர்கட்சிகள் தீவிரமான பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள். India கூட்டணி கட்சியினர் தீவிரமான பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள். அந்த பிரச்சாரத்தின் போதே அரசமைப்பு சட்டத்தை முன்னிறுத்தி அவங்க செய்யக்கூடிய பிரச்சாரம் தங்களுக்கு எதிராக வருகிறது அப்படிங்கிற உணர்வு வந்ததால தான் அரசமைப்பு சட்டத்தை மாற்றும் எண்ணம் எங்களுக்கு இல்லை, அரசமைப்பு சட்டத்தை அம்பேத்கர் நினைத்தா கூட மாற்ற முடியாது அப்படின்னு எல்லாம் திரும்ப பதில் சொல்லி பார்த்தாங்க. ஆனா அவங்களுடைய பதில்கள் வந்து மக்களிடத்துல போய் சேருவதை விட India கூட்டணியினுடைய பிரச்சாரம் வந்து மக்களிடத்துல ரொம்ப ஆழமாக போய் சேர்ந்து விட்டது.
ம்.
குறிப்பாக அது உத்தரப்பிரதேசத்துல, ராஜஸ்தான்ல, பீகார்ல ஒரு பகுதியில, ஹரியானா, எல்லா மகாராஷ்டிரா, இப்படி அவங்க செல்வாக்கு மிகுந்த கடந்த காலங்கள்ல நூறு பெர்சன்ட், தொண்ணூத்தி எட்டு பெர்சன்ட் அப்படின்னு வெற்றி பெற்ற தொகுதிகள், மாநிலங்கள் எல்லாவற்றிலும் கூட, இந்த ஆனா பின்தங்கிய நிலையில இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல கூட அரசமைப்பு சட்டத்தின் மூலமாக மாற்றுவதன் மூலமாக தங்களுடைய இடஒதுக்கீட்டு உரிமையை பறித்து விடுவார்களோ அப்படிங்கிற அச்சமும் பயமும் அவர்களுக்கு வந்துடுச்சு. அந்த வரும் விதமாக அரசமைப்பு சட்டத்துக்கு ஆபத்து என்ற பிரச்சாரத்தை India கூட்டணி, குறிப்பாக காங்கிரஸ் கட்சி தீவிரமாக மக்களிடத்துல கொண்டு சேர்த்து விட்டது. அதனால நானூறு அப்படின்னு சொன்னாலோ முன்னூத்தி எழுபது அப்படின்னு சொன்னாலோ அரசமைப்பு சட்டத்தை மாற்றுவதற்காகத்தான் இவர்கள் அந்த சீட்டு கேட்கிறாங்க, அதை கொடுக்க கூடாது அப்படின்னு மக்கள் வந்து முடிவு செய்துட்டாங்கன்னு தான் நான் புரிந்து கொள்கிறேன்.
ம். ம்.
ஏன்னா இதை விட பல பிரச்சனைகளை முன்னிறுத்தி பேசும்போதெல்லாம் கூட மக்கள் வந்து அவ்வளவு தூரம் எதிர்கட்சிகளுடைய பிரச்சாரத்துக்கு செவிசாய்க்கல. இந்த முறை ஏராளமான மக்கள் வந்து எதிர்கட்சிகளுடைய பிரச்சாரத்தை ஏற்றுக்கொண்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிக்காமல் இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது அரசமைப்பு சட்டம் ஆற்றிய பங்கு அந்த தேர்தலில் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நாம் நினைக்கிறதுக்கு அடித்தளமாக இருக்கு.
ம். அரசமைப்பு சட்டத்தை திருத்த மாட்டோம் அப்படின்னு தேர்தல் பிரச்சாரங்கள்லையும் பேசினாங்க. நீங்க சொல் நீங்க சொல்றது என்னன்னா மக்களும் கூட அதை வந்து அந்த பிரச்சாரத்தை ஏத்துக்கிட்டாங்க, அதனாலதான் இவர்களுக்கு பின்னடைவை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க.
அப்போ இந்த நெருக்கடி என்பது பாஜகவிற்கு மக்கள் ஏற்படுத்தினாங்களா? மக்கள் தங்களுடைய ரியல் டைம் இஷ்யூஸை தாண்டி இன்னும் அரசமைப்பு சார்ந்த விஷயங்கள், இடஒதுக்கீடு சார்ந்த விஷயங்கள்ல இன்னும் முன்னுரிமையோடு வாக்களிச்சாங்க அப்படின்னு பார்க்கலாமா இதை?
நிச்சயமாக பார்க்கலாம். மக்கள் தான் அதை செயல்படுத்தினார்கள். அரசமைப்பு சட்டம் என்ற கவசத்தை மக்கள் ஏந்தினார்கள், கேடயத்தை மக்கள் ஏந்தினார்கள். அந்த கேடயத்தின் மூலமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு அபரிதமான வாக்குகள் வருவதை குறைத்தார்கள், அபரிதமான இடங்கள் பெறுவதை குறைத்தார்கள். நானூறு அப்படிங்கிறது முன்னூத்தி எழுபது, அப்புறம் முன்னூத்தி மூணு, அதுக்கப்புறம் இருநூத்தி நாற்பதாக வந்து நிக்குது இல்லை.
ம்.
அந்த கூட்டணிக்கே பாரதிய ஜனதா கட்சிக்கு இருநூத்தி நாற்பதாக வந்து நிக்குது, கூட்டணிக்கு தான் பெரும்பான்மைங்கிற நிலையில கொண்டு வந்து சேர்த்திருக்குதுன்னா அது முழுக்க முழுக்க மக்களுடைய பங்களிப்பு தான் அதுக்கு காரணம், அவங்களுடைய தேர்தல் தான் காரணம்.
ம்.
இதற்கு முன்னால பாரதி ரெண்டு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். இதுவரை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவங்க எப்படி பிரச்சாரம் செய்தாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எப்படி பிரச்சாரம் செய்தாங்க அப்படிங்கிறதுல இருந்து நீங்க புரிந்து கொள்ளலாம். அவங்க இலவசங்கள் மூலமாக மக்களிடம், எளிய மக்களிடத்திலிருந்து வாக்குகளை பெறுவதற்கு ஒரு திட்டம் வச்சிருக்கிறாங்க. அப்புறம் இந்தியாவுக்கு ஆபத்து, பாரதத்துக்கு ஆபத்து, பாரதத்தின் பெருமைகளை அறியாமல் கடந்த காலங்களில் இப்ப பாரதத்தின் பழம் பெருமைகளை சிதைத்து விட்டார்கள், அந்த அவற்றை மீட்டு மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும் அப்படின்னு பழம்பெருமைங்கிற ஆங்கிள் ஒண்ணு, பாதுகாப்புங்கிற கோண கோணத்துல ஒண்ணு, இரண்டு விதமாகவும் இந்தியாவை பாரதத்தை பாதுகாப்போம் அப்படின்னு, இது பாதுகாப்பு, நாட்டின் பாதுகாப்புங்கிற ஒரு அம்சத்துல மக்களை கவருவதற்கான பிரச்சாரத்தை அவர்கள் மேற்கொண்டார்கள். இந்து என்ற உணர்வினில் மக்களை ஐக்கியப்படுத்துவதன் மூலம் இந்து சமூகம் பல்வேறு படிநிலை சாதிகளாக, சாதி படிநிலைகளாக பிரிந்து கிடக்குது, பிளவுண்டு கிடக்குது அப்படிங்கிற உண்மையை மறைத்து இந்து என்ற அடையாளத்தின் கீழ் அனைவரையும் ஒன்றுபடுத்தி விடலாம் என்ற ஒரு முயற்சியை மேற்கொண்டார்கள்.
ம்.
அதற்கு பிறகு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு கற்பனையான எதிரியை, பத்தொன்பதுலயும் அந்த எதிரியை முன்னிறுத்தினாங்க, இல்லாத எதிரியை, கற்பனையான எதிரியை முன்னிறுத்தி அவர்களுக்கு எதிராக எல்லாரையும் அணி சேர்த்து நானூறு இடங்கள் அல்லது முன்னூத்தி எழுபது இடங்கள் அப்படின்னு அவங்க வந்து பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள். இதுல மக்கள் வந்து இதுல உண்டான அம்சங்களை எல்லாம் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க.
ம்.
பலர் பலர் வந்து ஏத்துக்கிட்டு இருக்கிறாங்க. மீதி இருக்கக்கூடியவர்கள்ல இதுல ஓரளவுக்கு உண்மை இருக்குன்னு ஒருவேளை புரிந்திருந்தாலும் கூட இதை விட பெரிய ஆபத்து பாஜகவின் மூலமாக வரும் என்பதை அவங்க புரிந்து நன்றாக புரிந்து வைத்திருந்தார்கள்.
ம்.
அதனாலதான் வந்து சில நாட்களுக்கு முன்னால நடந்த சட்டப்பேரவை தேர்தலில் பாஜகவுக்கு வாக்களித்திருந்தாலும் கூட மக்களவை தேர்தலில் காங்கிரசுக்கு வாக்களிக்கிறத பார்க்க முடியுது, ராஜஸ்தான் மாதிரியான இடங்கள்ல.
ம்.
அதுக்கப்புறம் ஒவ்வொரு முறையும் அவர்களுடைய அனைத்து விஷயங்களுக்கும் ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல, யூபி மாதிரி மா மாநிலங்கள்ல கூட மாற்று அணிக்கு வாக்களிக்கக்கூடிய ஒரு சிந்தனை மேலோங்கி இருக்குது. India கூட்டணியினுடைய பிரச்சாரமும் அதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கு. அவங்க வந்து நலிவடைந்த பிரிவினர்கள் அப்படிங்கிற பிரிவினருக்கு ஒரு பெண்களை அந்த பட்டியலில் சேர்த்து ஏழை பெண்கள் குடும்பங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் மாதம், அதாவது மாதம் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் உங்களுக்கு வரும் அப்படிங்கிற அறிவிப்பை அவங்க வெளியிட்டாங்க. அதுக்கப்புறம் சாதிவாரி கணக்கெடுப்பு, அதன் மூலமாக அந்த அந்த உண்மை நிலையின் ஒவ்வொரு சமூகமும் எப்படி இருக்குங்கிற உண்மை நிலையின் அடிப்படையில இடஒதுக்கீடு அப்படிங்கிற இரண்டு விஷயங்கள் இரண்டு விஷயங்கள் குறிப்பாக, அதுக்கப்புறம் அரசமைப்பு சட்ட ஆபத்து அப்படிங்கிற அந்த மாதிரி மூன்று விஷயங்களை முன்னிறுத்தி அவங்களுடைய பிரச்சாரமும் எளிய மக்களிடத்துல தீவிரமாக போய் சேர்ந்திருக்குது.
ம். ம்.
அவங்க பாஜக பிரச்சாரத்துல ஒரு சில உண்மைகள் இருப்பதாக அவங்களுக்கு தெரிந்தாலும் கூட ஆனா வாக்களிக்க முடியாதுன்னு நிராகரித்து விட்டார்கள்னு தான் நான் புரிந்து கொள்கிறேன். அதை ஏன் அவங்களுடைய பிரச்சாரத்துல உண்மை இருந்தாலும் கூடன்னு சொல்றேன்னா, அவங்க வந்து ஏதோ அந்த மாதிரி இருக்குங்கிற நம்பிக்கையில தான் கடந்த காலத்துல அவங்களுக்கு வாக்களிச்சிருக்கிறாங்க, இப்ப நிராகரிக்கிறாங்க.
ம். ம். ம்.
அப்போ அந்த உண்மைங்கிறத வந்து எதை அவங்க பிரச்சாரத்துல இருக்கக்கூடிய உண்மைகளை கடந்த காலத்தில் நம்பி இருக்கிறார்கள், இப்போது மனம் மாறி இருக்கிறார்கள். முழுமையாக மனம் மாறி Tamilnadu ல வாக்களிக்கிறத மாதிரி வழி வாக்கு வாக்களிப்பதை போல நிரந்தரமாக அவர்களுக்கு வாக்களிக்க மாட்டோங்கிற ஒரு மனநிலையை அந்த மாநிலங்கள் எல்லாம் டெவலப் பண்ணிக்கிற வரைக்கும் பாஜகவினுடைய செல்வாக்கும் அவர்களிடத்துல இருக்குங்கிறதை சேர்த்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற புரிதல்ல நான் அந்த மாதிரி சொல்றேன்.
ம். ம். ஏக்நாத் ஷிண்டேவும் கடந்த சில தினங்களுக்கு முன்பா சொல்லியிருந்தாரு, அரசமைப்பை மாத்துவோங்கிற மாதிரியான பிரச்சாரங்கள், அது தொடர்பான விமர்சனங்கள் வந்து எங்களுக்கு பின்னடைவை கொடுத்துருக்கு அப்படின்னு ஒரு கருத்தையும் அவர் பதிவு பட்ட பதிவு பண்ணாரு. இப்போ இன்னும் கூட்டணி ஆட்சியில தான் இருக்கிறாங்க. அப்ப இந்த முறை, இதற்கு முன்புமே கூட நம்ம அது தொடர்பாகவும் சில விஷயங்கள் பேசியிருக்கோம், இந்த முறை அப்படிப்பட்ட ஒரு அபாயம் இல்லை, மக்கள் ஓரளவு நிம்மதியோடு இருக்கலாம் அப்படின்னு பார்க்கலாமா?
சரியான சொல்ல பயன்படுத்துறீங்கன்னு நினைக்கிறேன். நிம்மதி அல்லது ஒரு நிவாரணம் பெற்ற உணர்வு, அந்த உணர்வுக்கு தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாடம் போயிட்டு இருக்கிறது, தேர்தல் பாடம் போயிட்டு இருக்கிறதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா அரசமைப்பு சட்டத்தை இப்போது மாற்ற முடியாது.
ம்.
மாற்ற வேண்டும் என்றால், அரசமைப்பு சட்டத்துல திருத்தங்கள் கொண்டு வர வேண்டும் என்றால் இரண்டில் மூன்றில் இரண்டு பங்கு வாக்குகள் வேண்டும் நாடாளுமன்றத்துல. அப்போ காங்கிரசினுடைய உதவி இல்லாம, எதிர்கட்சிகளுடைய உதவி இல்லாம, India கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுடைய உதவி இல்லாமல் நீங்க வந்து மாற்ற முடியாது.
ம்.
இரண்டு மூன்றில் இரண்டு பங்கு ஐநூத்தி நாற்பத்தி மூன்று இடங்கள்னா முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு இடங்கள் தேவைப்படுகிறது அவங்களுக்கு.
ம். அப்ப இதை வச்சுதான் முன்னூத்தி எழுபதுன்னு அவங்க ஒரு கால்குலேஷன்.
ஆஹ் இதை வச்சுதான் அவங்க முன்னூத்தி எழுபது தமக்கு தனியாக. அதுலயும் ஒரு நுட்பமான விஷயம் இருக்கு. முன்னூத்தி எழுபது எங்களுக்கு, கூட்டணிக்கு நானூறுன்னு சொல்லி கவர்ச்சிகரமாக சொன்னாங்க.
ம்.
ஆனா அந்த நானூறு முக்கியம் இல்லை அவங்களுக்கு, இந்த முன்னூத்தி எழுபது தான் முக்கியம்.
ம்.
அவர்களை விட்டு விட்டு பிரச்சாரம் செய்ததாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக கூட்டணி கட்சிகளையும் சேர்த்து நானூறு அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அவர்களுக்கு முன்னூத்தி எழுபது இருந்தா தான் கூட்டணி கட்சிகளுடைய உருட்டல் மிரட்டல்களுக்கு பயப்படாம அரசமைப்பு சட்ட திருத்தம் அவங்க ஹிந்துத்துவ அஜெண்டாவை அவங்க கடந்த காலங்களில் எதையெல்லாம் முழங்கி இருந்தார்களோ அதையெல்லாம் செயல்படுத்துவதற்கு முன்னூத்தி எழுபது தேவைப்படுங்கிறதுனாலதான் அவங்க வந்து முன்னூத்தி எழுபதுங்கிற கோரிக்கையை முழக்கத்தை முன் வச்சாங்க.
ம். ம்.
கூட்டு அதாவது இதன் மூலமா கூட்டணியில இருக்கக்கூடியவங்களையும் ஒரு நம்ப வச்சு தள்ளி வைக்கிறதுக்கான வேலைகளை செய்யறாங்க.
நம்பி இருக்கிறது. ம்.
மக்களிடத்திலையும் நாங்க கூட்டணியாகத்தான் ஆட்சி செய்ய போறோம்னு சொல்லிட்டு, ஆனா எங்களுடைய அஜெண்டாவை சரி நிறைவேற்றுவதற்கு முன்னூத்தி எழுபது இடங்கள் வேண்டும் என்ற பிரச்சாரத்தையும் அவங்க முன் வச்சாங்க.
ம்.
ஆனா இதை எல்லாவற்றையும் இந்தியாவின் எளிய மக்கள், அரசியல் தெரியாது என்று பலரால் புறக்கணிக்கப்படுகின்ற எளிய மக்கள், பல்வேறு நிலைகள்ல பண்பாட்டு துறையிலையும் சரி, அரசியல் துறையிலையும் சரி, பொருளாதாரத்துறையிலையும் சரி, எல்லா படிநிலைகள்லையும் கீழே இருக்கக்கூடிய மக்கள் இந்த மாபெரும் சதியை முறியடித்து விட்டார்கள் அப்படின்னு தான் பார்க்க முடியுது.
ம். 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 அந்த எளிய மக்கள் வந்து பாஜகவினுடைய சதியை முறியடிச்சிருக்காங்கன்னு சொன்னீங்களே சார். ஆஹ் எளிய மக்கள் அப்படின்னு நீங்க சொல்லக்கூடிய அந்த பின்னணி என்ன சார்?
எளிய மக்கள் எல்லா விதத்திலையும் எளிய மக்கள், அதாவது பண்பாட்டு ரீதியாக இந்துத்துவ பண்பாட்டுக்கு ஆதரவாக அவங்க பிரச்சாரம் செய்யறாங்க அப்படின்னு பார்த்தா, அந்த இந்துத்துவ பண்பாட்டின் கீழ் இந்திய சமூகம் வந்து சாதி படிநிலைகளால பிரிந்து இருக்குது. அதுல மேல் மேல் படிநிலையில இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து பாரதிய ஜனதா கட்சியையும் அவர்களுடைய வலதுசாரி செயல்பாட்டையும் ஆதரிக்கிறாங்க.
ம்.
எல்லாரும்னா மிக பெரும்பாலான நபர்கள்.
ம்.
அதே மாதிரி பொருளாதார தளத்துல பாத்தீங்கன்னாலும் அவர்களுடைய வளர்ச்சி என்ற பெயர்ல செய்யக்கூடிய பொருளாதார சீர்திருத்தங்கள் யாருக்கெல்லாம் பலன்களை கொடுத்து கொடுத்திருக்கிறதோ, அவர் யாருக்கெல்லாம் பலன்களை கொடுத்து கொண்டு இருக்கின்றனவோ அவர்களையும் அவர்களை சார்ந்து இருக்கக்கூடியவர்களையும்
ம்.
பாஜகவின் ஆதரவாளர்களாக மாற்றி வச்சிருக்குது. அதாவது இண்டஸ்ட்ரியல் கிளாஸ், இண்டஸ்ட்ரியல் கிளாஸ்ல வேலை பார்த்து இருக்கிற உயர் பதவிகளில் இருக்கக்கூடிய பெரு நிறுவனங்களை சார்ந்து தங்களுடைய வாழ்க்கையை அமைத்திருக்கக்கூடிய புதிய பழைய நடுத்தர மக்கள், உயர் உயர் நடுத்தர மக்கள், அதுக்கப்புறம் நடு நடுத்தர மக்கள், எளிய நடுத்தர மக்கள் மத்தியில அதிருப்தியும் மற்ற விஷயங்களும் வருது.
ம். ம்.
ஆக பொருளாதார தளத்திலையும் அந்த நடுத்தர மக்கள்ல இருந்து தான் கீழே இறங்கி நடுத்தர மக்களும் ஏழை எளிய மக்களும் எல்லா சாதிகளில் இருக்கக்கூடிய நடுத்தர மக்களும் ஏழை எளிய மக்களுமாக சேர்ந்து பாஜகவுக்கு எதிராக வாக்களித்திருக்கிறார்கள்.
ம்.
அதற்கு பிறகும் கூட அரசு, தனியார், வர்த்தக தொழில் இந்த மாதிரி இடங்கள்ல எளிய வியாபாரங்கள் செய்யக்கூடியவர்கள் ஒரு பக்கமும், பெரிய அளவுல வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் ஒரு பக்கமுமாக ஆதரவை தெரிவிக்கிறாங்க.
ம்.
நீங்க எந்த துறையில எடுத்தாலும் அந்த துறைக்குள்ள இருக்கக்கூடிய அடுக்குகள்ல, கீழ் அடுக்குகள்ல இருக்கக்கூடியவர்கள் தான் India கூட்டணியை நம்பி இருக்கிறார்கள்.
ம்.
கீழ் அடுக்குகள்ல இருக்கக்கூடியவங்க தான் India கூட்டணியை சார்ந்திருக்கிறார்கள், ஆதரித்திருக்கிறார்கள். அதனால அவங்கள எளிய மக்கள் அப்படின்னு சொல்றேன். எளிய மக்கள் ஏன்னா வேறு தமிழர்கள் பாஜகவை வீழ்த்தி விட்டார்கள்னு சொன்னா கேரளா வீழ்த்தலையா, யூபியில உள்ளவங்க வீழ்த்தலையா அப்படின்னு சொல்ல முடியும்.
ம்.
அதனால இன ரீதியாக அந்த விஷயங்களை பல்வேறு மாநிலங்கள்ல பாஜக வீழ்ந்து வீழ வீழ்த்தப்பட்டிருக்கிறதுங்கிறதுனால இன ரீதியாக சொல்ல முடியாது, சாதி ரீதியாக சொல்ல முடியாது. சாதி ரீதியாகவும் கீழ்ப்படிநிலையில இருக்கக்கூடியவர்களுடைய அணிச்சேர்க்கை தான் வந்து வீழ்த்தி இருக்குது.
ம்.
ஆனா அதே கீழ் எல்லாரும் அந்த அந்த கீழ்ப்படிநிலையில இருக்கக்கூடியவர்கள்ல அல்லது சாதிகள்ல கீழ்ப்படிநிலையில இருந்தாலும் பொருளாதாரத்துல மேம்பட்டவர்கள் எல்லாரும் பாஜகவுக்கு ஆதரிக்கிற ஒரு போக்கு இருக்குது. அதுவும் தான் வெளிப்படையாக தெரியுது.
ஆ. ம்.
அது ஏன்னு கேட்டா அதுல வந்து அடுத்தவங்கள பொருளாதார ரீதியாக கீழே இருக்கிறவங்க வீழ்த்துறாங்கிற உண்மை சேர்ந்து வருது.
ம்.
இப்படி ஒவ்வொரு படிநிலையில பார்த்தாலும் ஒரு கேட்டகரியில மேல இருந்தாலும் இன்னொரு கேட்டகரியில கீழே இருக்கிறவங்க அணி இந்த அணியோட சேர்ந்து நிற்கிறாங்க, India அணியோட சேர்ந்து நிற்கிறாங்க.
ம்.
ஏதுமற்றவர்களின் அணியாக அதிகாரம் ஏற்கனவே சமூகத்தில் இருக்கக்கூடிய பண்பாட்டு அதிகாரம், பொருளாதார அதிகாரம், அரசியல் அதிகாரம், எல் அரசு அதிகாரம் எல்லாவற்றிலும் இதுவரை புறக்கணிக்கப்பட்ட நிலையில இருக்கக்கூடிய மக்களுடைய ஐக்கியம்தான் India கூட்டணிக்கு இந்த இந்த அளவுக்கான வெற்றியை தேடி தந்திருக்கிறது.
ம். ம்.
இன்னும் அது போன்ற மக்களை எதிர்த்தரப்பினுடைய பிடியிலிருந்து அணி வென்றெடுத்து இந்த பக்கம் அணி சேர்க்க வேண்டிய பெரிய கடமையும் India கூட்டணிக்குள்ள இருக்கிறதாக நினைக்கிறேன்.
ம். ஓகே.
அதற்கெல்லாம் அடித்தளமாகவும் அதற்கு உரிய வலிமையையும் இந்திய அரசமைப்பு சட்டம் கொடுக்கணும், அதை பயன்படுத்தணும் அப்படிங்கிற உணர்வோட நிறைவு செய்யலாம்.
ம். Okay sir. பல முக்கியமான கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க சார். உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி ராம்.